ஐயா, ஒரு முட்டாள் வர்றார். அந்த முட்டாளை அறிவாளியாக காட்ட வேண்டும் என்றால் என்ன செய்யணும் ஐயா? அந்த முட்டாளுக்கு பக்கத்துல ஒரு அடிமுட்டாளை உட்கார வைக்க வேண்டும். அந்த அடிமுட்டாளை பேச வைக்க வேண்டும். அந்த அடிமுட்டாளை மைக்கில் பேசுன்னு சொல்லணும். தமிழ்நாடு அரசுல எப்படி மந்திரிகள்லாம் பேசுறாங்க அந்த மாதிரி. ஐயோ, அப்ப உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியாட்டிருக்கு பாருங்க. இந்த தந்திரத்தை ஐம்பது ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முட்டாளை அறிவாளியாக காட்ட வேண்டும் என்றால் அவருக்கு பக்கத்திலே அடிமுட்டாள்களை அமர்த்தி வைத்தால் அந்த முட்டாள் அறிவாளியாக தெரிவார்கள். இது குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனைங்க ஐயா. இன்னைக்கு நம்ம மேயரு, நம்ம சேர்மன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படி? நாம மந்திரியே வந்து அடிமுட்டாள்னு சொல்றோம் பாதி பேர். அவர்களை விட மேயரையும் சேர்மனையும் அடிமுட்டாளா போட்டா மந்திரி அறிவாளியா தெரியுமா? அந்த ஊருக்குள்ள அப்படி போடும். சோ குடும்ப ஆட்சி என்பது ஏதோ கோபாலபுரத்துல வந்துச்சு நினைக்காதீங்க ஐயா. அது கரையான போல ஒரு கம்பத்துல வந்ததுன்னா வீட்டினுடைய எல்லா செவுத்துக்கு அது போயிடும். கோபாலபுரத்துல ஆரம்பித்த குடும்ப அரசியல் என்பது தமிழகத்திலே பட்டி தொட்டி எல்லாம் நகராட்சியில, மாநகராட்சியில, எம்பி தேர்தல்ல, எம்எல்ஏ தேர்தல்ல எங்கே பார்த்தாலும் கூட பட்டி தொட்டி எல்லாம் குடும்ப ஆட்சி என்பது தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. பக்கத்துல எம்பியை பாருங்க, அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ பாருங்க, அவங்க அப்பா அமைச்சரை பாருங்க, எங்கே பார்த்தாலும் கூட தற்குறிகள், எந்தவித தகுதியும் இல்லாதவர்கள் இன்னைக்கு வந்து ஆள்றாங்க. என்னங்க ஐயா உங்களுக்கு தெரியும்? நம்ம பிரச்சனையை பத்தி என்ன புரியும்? எப்படி வரி பணத்தை எப்படி ஒரு ஒரு திட்டத்திற்கும் செலவழிப்பது எப்படிங்க ஐயா தெரியும்? கூட்டு கொள்ளையடிப்பதை மட்டுமே ஒரு முழு நேர தொழிலாக வைத்து தமிழகத்தினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, இதை தூக்கி எறிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கு மேல தாங்காதுங்க ஐயா, இதுக்கு மேல தாங்காது. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மாணவ செல்வங்கள் எப்படி இருக்காங்கன்னு திரும்பி பாருங்க ஐயா. இரண்டு மொழி தான் படிக்கணும். அந்த இரண்டு மொழியும் கூட அரசே சொல்லுவாங்க, வேற எந்த மொழியும் படிக்கக்கூடாது. பக்கத்து மாநிலத்துல கேரளா போனீங்கன்னா மூன்று மொழி. இந்தியாவில தமிழகத்தை தவிர எல்லா ஊர்லயும் மூன்று மொழி. புதிய கல்விக் கொள்கை பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு பிடித்த மூன்றாவது மொழிங்கிறார்கள். கட்டாயமா தமிழ் படிங்க, கட்டாயமா ஆங்கிலம் படிங்க, மூன்றாவது மொழி உங்களுக்கு எது பிடித்திருக்கிறதோ படிங்கிறாங்க. ஏன்னா உலகம் முழுவதுமே நிறைய மொழிகளை பேச ஆரம்பித்தால் நாம் ஒரு சிறந்த ஆளுமையாக வரும். நிறைய மொழி தெரியணும் ஐயா. நம்முடைய தமிழ் மொழியை எப்பவும் விட்டுக் கொடுக்க கூடாது. ஆனா இங்க அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இரண்டு மொழி மட்டும்தான். அதுலயும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் கிளாஸ்ல நம்முடைய சொந்த தாய்மொழியிலே ஐம்பத்தி ஐந்தாயிரம் மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் இந்தியாவில எந்த மாநிலத்திலும் தாய்மொழியிலே ஐம்பத்தி அஞ்சாயிரம் பேர் இதுவரை ஃபெயில் ஆனது இல்லைங்க ஐயா. அப்படி தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்குற லட்சணத்தை பாருங்க ஐயா.
தமிழ் மொழியை வைத்து வியாபாரம் செய்து எழுபது ஆண்டு காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் கிளாஸ் பரீட்சையில ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேர் தாய்மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. திமுக நடத்தக்கூடிய எல்லா பள்ளிகள் எல்லா இடத்துலயும் மூன்று மொழி. சில இடத்துல தமிழ்ல பேசினா ஃபைன் ஐநூறு ரூபாய், ஆங்கிலத்துல பேசணும், இந்தியில பேசணும். இன்னைக்கு இவர்கள் தீர்மானிக்கின்றார்கள் நம்முடைய நாளைய சந்ததிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதனாலதான் ஐயா குடியாத்தத்திலே சொன்னோம், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது தமிழகத்திலே இருமொழி கட்டாயம், அதுக்கு மதிப்பெண் இருக்கு. தமிழ் மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க, ஆங்கில மொழிக்கு மதிப்பெண் போடுவாங்க. மூன்று மொழி கட்டாயமாக படிக்கணும், ஆனா அதுக்கு மதிப்பெண் இல்ல. ஐந்து மொழியை நாங்கள் கொண்டு வருகின்றோம் அரசாங்க பள்ளிகளுக்கு என்று சொன்னோம். ஐந்து மொழி. மூன்றாவது மொழி பக்கத்து மாநிலத்து மொழி ஒன்று எடுத்துக்கங்க. நான்காவது மொழி இந்தியால ஏதோ ஒரு மொழி நீங்க எடுத்துக்கங்க. ஐந்தாவது மொழி ஒரு ஐரோப்பிய நாட்டுடைய மொழியோ ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எடுத்துக்கங்க. மூன்றாவது மொழி, நான்காவது மொழி, அஞ்சாவது மொழிக்கு மார்க் இல்லை. குழந்தை கத்துக்கணும், எப்படி பேசுறது, தண்ணி எப்படி கேட்டு வாங்கி குடிக்கிறது, ஒரு ஆட்டோ டிரைவர்ட்ட எப்படி பேசணும், நண்பர்கிட்ட எப்படி ஒரு அவர் ஒரு ரேட் சொல்லுவாரு எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு பஸ்ல எப்படி படிக்கிறது, அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு போனா எப்படி பேசுறது. ஏன்னா உங்களுடைய குழந்தைகளை நாங்கள் ஐம்பது ஆண்டுகள் கழித்து எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கு தயார் செய்கின்றோம், அதற்கு தயார் பண்றோம். ஐம்பது ஆண்டுகள் கழித்து இந்த உலகத்திலே உங்களுடைய குழந்தை ஆளுமையாக, சுந்தர் பிச்சையாக, மிகப்பெரிய ஆளுமையாக வர வேண்டும் என்றால் பதினெட்டு வயசு முடியறக்குள்ள அந்த குழந்தைகள்லாம் கத்துக் கொடுக்கணுங்க ஐயா. நாற்பது வயசுல கத்துக்க முடியாது. இதான் எங்களுடைய அடிப்படை. இரண்டு மொழி மூன்று மொழிக்கே கதறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஐந்து மொழி கொள்கையை பற்றி பேசுகின்றோம். ஐந்து மொழியை கத்துக் கொடுக்கணும். இரண்டு மொழிக்கு மதிப்பெண் போடுறோம், மூணு மொழியை கத்துக் கொடுக்கிறோம். இதாங்க ஐயா இன்னைக்கு அரசு வேலை. அரசு வேலைன்னா ஏதோ ஒரு பெரிய இது மாதிரி இருக்குங்க ஐயா. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையை அறிவித்திருக்கின்றோம் ஐயா. அந்த யாத்திரையை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கனவு உங்களுக்கு கொடுக்கிறோம் ஐயா. பாரதிய ஜனதா கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். அண்ணே, எங்க குடும்பத்திலே அரசியல் வேலை இல்ல, அரசு வேலை இல்ல, ஏழு தலைமுறையாக அரசு வேலை இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு டிகிரி படிச்சுட்டேன், உங்களுக்கு அரசு வேலையை நாங்கள் கொடுக்கின்றோம். அது உங்களுடைய உரிமை. அரசுங்கிறது ஏதோ நாலு பேர் சென்னையில் உட்கார்ந்து உங்களை ஆள்பவர்கள் அரசு கிடையாது. அது சர்வாதிகாரித்தனம். மக்கள் மக்களை ஆளும் பொழுது மட்டும்தான் அது அரசு. இன்னைக்கு உங்க ஊர்ல இத்தனை தலைமுறையாக அரசு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்திலே ஒரு சகோதரன் சகோதரன் டிகிரி முடிச்சுட்டாங்க, நான் முன்னுரிமை உங்களுக்கு கொடுத்து அரசு வேலை கொடுக்கும் ஐயா. இதெல்லாம் முற்றிலும் ஒரு அரசாங்கத்தை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கின்றோம். முற்றிலும் மாறுபட்ட கோணத்துல ஐம்பது ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற கனவை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி செல்ல ஆரம்பித்திருக்கிறது.
காரணம், நாங்க எல்லாம் மோடி அவருடைய ஸ்டூடெண்ட்டுங்க ஐயா. மோடி ஐயா அவருடைய ஸ்டூடெண்ட் இங்க இருக்கிறவங்க எல்லாம் மோடி ஐயா அவருடைய மாணவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். மோடி ஐயா அவ்வளவு செய்கிறார், அவ்வளவு யோசிக்கிறார், இந்தியாவை எப்படி அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இப்படி தீர்மானம் செய்து எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அதை பின்பற்றி செய்ய வேண்டிய கட்டாயமும் கடமையும் நமக்கு இருக்குங்க ஐயா. இந்த ஊழல் அரசிலிருந்து வெளியே வந்து மக்களுடைய வரிப்பணத்தை முழுமையாக உங்களுக்காக செலவு செய்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், வலிமையாக ஒளிமயமான இருக்கக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்க வேண்டிய கடமை பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. அதற்கு இந்த யாத்திரை தேவைப்படுது ஐயா. எல்லா இடத்துலையும் போகணும், சந்திக்கணும், உங்க குறைகளை கேட்கணும், நாங்க தெரிஞ்சுக்கணும் உங்க பிரச்சனை என்னன்னு. நாங்கள் தவறான கண்ணோட்டம் இருந்தா மாத்திக்கணும். உங்களிடம் பேசும் பொழுது ஏதோ சென்னையிலே ஏசி ரூம்ல உட்கார்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஒரு அறிக்கையை கொடுத்து அரசியல் பண்ண முடியாதுங்க ஐயா. ஃபீல்டுக்கு வரணும், ஆரணிக்கு வர வேண்டும், செய்யாருக்கு போகணும், ஒரு ஒரு சின்ன கிராமத்துக்கு ஊருக்கு போகணுங்க ஐயா. டீ கடையில பூ விற்கிற அக்காட்ட போய் பேசணும். அவருடைய கனவு என்ன, எப்படிப்பட்ட ஒரு தமிழகத்திலே வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், அவங்க பிரச்சனை என்ன, அவங்க பயம் என்ன, அவங்க ஆதங்கம் என்ன, அவர்கள் நம்பிக்கை என்ன, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள ஆரம்பித்தாலுங்க ஐயா ஒரு அரசு மக்களுடைய குரலை கேட்டு செயல்படக்கூடிய அரசாக மாறும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். கடுமையான பயணம் தாங்க ஐயா, எளிதில்ல எளிதில்ல, கடுமையான பயணம். தினமும் மூன்று தொகுதி மக்களை பார்க்கணும், பேசணும், நடக்கணும், மூன்று இடத்திலே பேசணும், மூன்று இடத்துல நாற்பது நிமிஷம் பேசணும். தொண்டை என்ன ஒன்று பாருங்க ஐயா, எனக்கு நூத்தி எண்பத்தி மூன்றாவது இடத்துல பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனா உங்க ஊருடைய பிரச்சனையை பேசணும், உங்க ஊருடைய பெருமைகளை பேச வேண்டும், உங்க ஊருடைய தன்மைகளை பேச வேண்டும், உங்க ஊர் அடுத்த கட்டம் எப்படி நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்கின்ற எங்களுடைய கனவையும் உங்களிடம் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் இந்த En Mann En Makkal யாத்திரை ஒரு அற்புதமான விதையா இருக்குதுங்க ஐயா. அன்னைக்கு விதையை போட்டுட்டு போயிருக்கிறோங்க ஐயா ஆரணியில். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் இதை ஆலமரமாக மாற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க ஐயா. காரணம், அந்த அரசியல் நமக்கு வேண்டுங்க ஐயா. இந்த அரசியலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு.